வணக்கம் மக்களே, welcome to our channel Ullam Nal Illam. இன்றைக்கி நம்ம பம்கின் மஷ்ரூம் சூப் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இந்த மஷ்ரூம் பம்கின் சூப்புக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நாலு பல்லு வெங்காயம், ஒரு சின்ன துண்டு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி பம்கின் எடுத்திருக்கேன். வெள்ளை மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாட்டே பண்ணும்போது ஆட் பண்ணுறதுக்காக பட்டன் காளான்லேருந்து ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம அடுத்து சாட்டே பண்ணுறதுக்கு வந்துட்டு பொடுசாக நறுக்குன்னு ஒரு ரெண்டு பல் பூண்டு, லாஸ்ட்டாக நம்ம கார்னிஷிங்க்கு போடுறதுக்காக கொத்தமல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சூப்புக்கு ஆட் பண்ண போகிற ஜோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைச்சோளம், அதில் பண்ணக்கூடிய இந்த மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியில் நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் வெங்காயத்தை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க மஞ்சள் பூசணிக்காயை என்ன பண்ணிக்கலாம், நம்ம இதில் போட்டு நம்ம இப்போ அவிய வைக்க போகிறோம். நமக்கு இந்த பூசணிக்காய், இந்த வெங்காயம், இந்த பூண்டு எல்லாமே நல்லா அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை மேஷ் பண்ணலாம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நூறு கிராம் பூசணிக்காயில் செய்யக்கூடிய இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். அதாவது ரெண்டு பவுலுக்கு நம்ம சாப்பிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. மஞ்சள் பூசணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லோ கேலரி வெஜிடபிள்ஸ், வெயிட் லாஸ்க்கு நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதில் கார்ப் கம்மி, கார்போஹைட்ரேட்ஸ் கம்மி. டெய்லியுமே கூட ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறது நல்லது. நல்லாவே வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம டெய்லி சாப்பிட்டா ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். சூப்பி மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம், இல்லை சாட்டே பண்ணி சும்மா சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். மஞ்சள் அதே மஞ்சள் பூசணிக்காய் நம்ம அல்வா கூட செய்வாங்க, நம்ம ஸ்வீட் எடுத்துக்க தேவையில்ல. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பசி எடுக்காது, ஃபில்லிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த பம்கின் வந்து வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கரண்டியால் அதை லைட்டாக குத்தி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தானாகவே நைஸாக கட் பண்ணி வரும். அப்படி கட் பண்ணி வந்தாவே இது வெந்துருச்சுன்னு சொல்லி நமக்கு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வைக்கலாம். அப்போ தான் நம்ம கிரைண்ட் பண்ண முடியும். அது ஆறிட்டு இருக்க நேரத்துக்குள்ளே நம்ம இந்த ரெண்டு ஸ்ப டேபிள் ஸ்பூன் நம்ம இந்த வெள்ளைச்சோளம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம அந்த பம்கினை வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கூட இந்த மாவையும் நம்ம அப்படியே ஆட் பண்ணி அரைக்க போகிறோம் பியூரியா.
ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு லைட்டாக வறுத்துட்டா போதும் மாவை. இப்போ நல்லா மாவு வறுபட்டுருச்சு. ஏன்னா நம்ம வறுக்கும்போது நல்ல ஒரு மணம் வரும். இந்த வேக வச்ச பம்கினை நம்ம இப்போது மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைச்சோள மாவையும் நம்ம ஆட் பண்ணி நம்ம இதை அரைக்க போகிறோம். இப்போ நம்ம பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த வெஜ்ஜஸ் எல்லாம் நம்ம சாட்டே பண்ண போகிறோம். பொடுசாக நறுக்குன்னு ரெண்டு துண்டு பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த பூண்டு நல்லா வதங்கும் போது அது கூட நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ண போகிறோம். மஷ்ரூம் ஆட் பண்ணி நம்ம சாட்டே பண்ணலாம். இந்த மஷ்ரூம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. மஷ்ரூம் நல்லா வதங்கினதும் நம்ம இப்போ அந்த பியூரியை இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அரைக்கும் போது நம்ம பம்கின் வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த பம்கினை வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் அவிச்ச தண்ணியில் கூட நம்ம இதை வேக வச்சு நம்ம இதில் ஆட் பண்ணலாம். மஷ்ரூமுக்கு பதிலாக சின்ன சின்ன துண்டு சிக்கனை நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். அது இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.
அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டாக சும்மா ஒரு லைட்டாக கொதி வந்த மாதிரி இருந்தாவே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லாத்தையும் வேக வச்சிட்டோம். நான் இன்றைக்கி பிளாக் பெப்பர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ஒயிட் பெப்பர் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெங்காயத்தாள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். லைட்டாக பபிள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட சூப் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ளேமை. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் எடுத்துக்கிட்ட நூறு கிராம் பம்கினில் நம்ம ரெண்டு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பம்கின் டெய்லியுமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.